தொடர்பு இல்லாமையா மீனாவுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து அந்த விழா கூட்டிகிட்டு போயிருப்பார். meena சும்மாலாம் போகாது. ஒரு நாள் கால் ஷீட் 10 லட்ச ரூபா. நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸில் டெல்லிக்கும் சென்னைக்கும் டிக்கெட்டு. அங்கே போய் இறங்கினோடனே BMW காரில் கூட்டிகிட்டு போய் மௌரியா சேட்டலில் ரூம் போட்டு கொடுக்கணும். அவருக்கு meena கலந்துக்கணும்னு அவர் விரும்புகிறார். கூட கலா மாஸ்டர் இருக்கார்.
யார் விரும்புறது? மோடி அவர்கள். Accord Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து நடிகைகளை பற்றி வந்து தனிப்பட்ட வாழ்வியலை பேசக்கூடாது, அது எல்லா ஊடகத்துடைய நெறியும் கூட. ஆனால் meena அவர்களுடைய ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசி ஆக வேண்டும். கட்சி சாராத ஒரு நபர் கட்சியில் இருக்கிற குஷ்பு வராத ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார். அது வந்து இப்போது விவாத பொருளாக ஆயிருக்கு. பாஜகவில் வந்து meena வந்து இணைய போறாங்க, பாஜகவில் சேர்றதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் எந்த ஒரு தளத்திலையும் அவங்க பாஜகவுக்கு ஆதரவாகவோ இல்லை எந்த கட்சி ஆதரவாகவோ அவங்க பேசுனதே கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து பாஜகவில் இணைய போவதாகவும் தனிப்பட்ட ரீதியில நிறைய தாக்குதலையும் தொடரப்பட்டிருக்காங்க. அவங்களும் பதிலளிச்சிருக்காங்க, முட்டாள்கள் முட்டாள்களாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கூட வந்து சில விஷயங்களை வந்து இவர்களை சார்ந்தவர்கள் வந்து கலைக்கவே இல்லை. என்ன விடயம் நடந்து கொண்டிருக்கிறது?
பிரதமர் முருகன் l murugan வீட்டுக்கு பொங்கல் விழாக்கு வரார். இது தமிழர் பண்பாட்டு விழா. இந்த விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளுகிற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாட்டிலிருந்து கலா மாஸ்டரும் மீனாவும் கலந்துக்கிறாங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பிரபலமானவர்கள் கலந்து கொள்கிற ஒரு விழாவில் நடிகர் நடிகைகளை இன்வைட் பண்ணுவது ஒரு கௌரவம்.
meena மட்டும் ஏன் அழைக்கப்பட்டார் என்பதுதான் பேசுபொருளாக இருக்கு.
இல்லை, அதாவது அவருக்கு meena கலந்துக்கணும்னு அவர் விரும்புகிறார். கூட கலா மாஸ்டர் இருக்கார்.
யார் விரும்புறது? மோடி அவர்கள், l murugan.
ஆமாம், l murugan. அங்கேயே எல் முருகனுடைய மனைவி இருக்காங்களே, எல் முருகனுடைய மனைவியினுடைய விருப்பமாக கூட இருக்கலாம்.
மீனாவை நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். இதை அவர்களுடைய விருப்பமாக கூட இருக்கலாம். இதுக்கு அவங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா அவர்களுக்கு அந்த தொகை கொடுத்தா தான் கலந்துக்குவாங்க நடிகைகள்.
நடிகைகள். ம்.
நீங்கள் இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, இலங்கை தமிழன் இருக்கான்ல, இந்த இலங்கை தமிழன் லண்டனில் நடக்கிற திருமண விழா இருக்குல்ல, இந்த திருமண விழாவில் welcome girls வரவேற்பாளர்களாக யாரை நிறுத்துவான்னா திரிஷாவை நிறுத்துவான்,
ம். ம்.
ரம்பாவை நிறுத்துவான், இங்கே இருக்கிற உச்சபட்ச ஹன்சிகாவை நிறுத்துவான். ஒரு 5 பெண்கள் பிரபலமான நடிகைகள். நீங்கள் லண்டன் போகிறதுக்கு வரக்கு ஒரு ஆளுக்கு 25 லட்ச ரூபா செலவாகும். இங்கேருந்து இப்போ ஃப்ளைட்டில் நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸில் கூட்டிகிட்டு போவான். அங்கே போனோடனே ஒரு BMW காரை கொடுத்துருவான். ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைப்பான். அவங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் பணம் கொடுப்பான், 5000 பவுன்ஸை கொடுப்பான்.
ம்.
இதெல்லாம் சகஜம். நீங்கள் சுபாஷ்கரனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு நீங்கள் இங்கேருந்து போகாத நடிகைகளே கிடையாது. எல்லா நடிகைகளும் அங்கே இருப்பாங்க. குஷ்பு உட்பட குஷ்பு, meena, தமன்னா, அந்த கதாநாயகி நடிக்கிற அத்தனை நடிகைகள் அங்கே இருப்பாங்க. எங்கே? சுபாஷ்கருடைய பிறந்தநாள் விழாவில் கேரளா நடிகைகள் இருப்பாங்க, எல்லாமே அங்கே இருப்பாங்க.
ம். திருநாள்.
இது ஒரு சாதாரண நிகழ்வு.
ம். ம்.
இப்போ மீனாவும் கலாமாஸ்டர் அதில் கலந்து கொண்டது எப்போ? பொங்கல் எப்போ நடந்தது? ஜனவரி மாதம்.
ம்.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே.
ஆனா அது பேச தொடங்கியது இந்த ஒரு 3 நாட்களா தான்.
அது இப்போ தான். நீங்கள் சூர்யா என்ன பண்ணுறாரு?
ம்.
திருச்சி சூர்யா, சூர்யா சிவா ஒரு பதிவை போடுறாரு.
ஒரு பதிவை போடுகிறார். ம்.
அவருக்கு எப்படி கிடைச்சிது? ஆர்எஸ்எஸ்காரன் கொடுத்துருப்பான், பிஜேபிக்காரன் கொடுத்துருப்பான். பிரதமர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் மிகப்பெரிய விஐபிகள் தான் கலந்துக்க முடியும்.
ம். ம்.
கேபினட் அந்தஸ்தில் உள்ளவர்கள் தான் கலந்துக்க முடியும். அப்போ அதை யார் படம் எடுக்க முடியும்? யார் செல்போன் கொண்டு போக முடியும்?
உள்ள இருந்தவர்கள்.
ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்கள் தான் அதை கொண்டு போயிருக்க முடியும். அப்போது முருகனுக்கு பிடிக்காத, முருகனை விரும்பாத சில நபர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் ஆட்களை இந்த படத்தை சூர்யாவுக்கு கொடுத்துருக்கலாம்.
கட்சிக்குள்ளேயே l murugan இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கா?
இல்லை, கட்சிக்குள்ளே ஒரு ஆள் நினச்சா எப்படி அவர் இருக்கான் போவார்?
ம்.
இந்த முட்டாள்தனமான சிந்தனை.
ம். ம்.
அப்போ இந்த படம் எடுக்கிற ஆள் சாதாரண ஆளாக இருந்திருப்பார்.
ம்.
அவர் எப்படி முருகனை எல்லாம் பண்ண முடியும்?
ம்.
அதாவது நீங்கள் சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுங்குவான்.
ம்.
சூரியன் எங்கே இருக்குது, நாய் எங்கே இருக்குது?
யார் சூரியன், யார் நாயகன் வச்சுக்கலாமா?
இப்போ Surya l murugan, நாய் வந்து அந்த படம் எடுத்தவர்.
l murugan sir. ஆ. ம். ம்.
படம் எடுத்தவர் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இந்த செய்தியை அடிச்சு விட்ருக்கார்.
ம். ம்.
காழ்ப்புணர்ச்சியில் இதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை கொடுக்க வேண்டிய அவசியம் சூர்யாட்ட கொடுத்து அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கும் முருகனுக்கும் சண்டை.
ம்.
அண்ணாமலைக்கு ஆதரவாக இந்த செய்தியை கொடுத்துருக்கலாம். இதை சூர்யாட்ட ஏன் கொடுத்தாங்கன்னா, சூர்யா பிஜேபி பூராவே டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஏன்? தன்னை பூரா வேலை வாங்கிட்டு தன்னுடைய உழைப்பை பூரா சுரண்டிட்டு தன்னை வெளியே தள்ளி விட்டாங்க.
ஆனா நிறைய ஆடியோ ஃபைல் விடுறாரு. நாம் தமிழர் உட்பட எல்லாத்தையும் நிறைய சோர்சஸ் வச்சிருக்காரோ?
இல்லைங்க, அதாவது சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சோர்ஸை விற்க மாட்டார், பிளாக்மெயில் பண்ண மாட்டார், கேஷுவலாக பேசிட்டு போயிட்டே இருப்பார்.
ம். ம். ம்.
இதுதான் சூர்யாவுடைய ப்ளஸ். அதனால் வேறு யார்கிட்ட கொடுத்தாலும் அது வேற பேசி விற்றுடுவான், பிளாக்மெயில் பண்ணுவான்.
ம். ம். ம்.
சூர்யாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார்? அதை கிடைச்ச செய்தி அப்படியே அடிச்சு விட. அதனால தான் இந்த சோர்ஸ் பூரா சூர்யாவை நம்புகிறான்.
ம்.
சூர்யாவை நம்புவதற்கு என்ன காரணம்னா, தெரிஞ்ச ஒரு செய்தியை உலகம் பூரா கொண்டு போயிடுவார். அடிக்கையே கூட்டிகிட்டு போனால் தாங்க படம் அங்கே படம் எடுத்துருக்க முடியும்.
ம்.
அதான் படம் பக்கத்தில் ஒரு மனைவி நிற்கிது, முருகன் நிற்கிறாரு, பிரைம் மினிஸ்டர் நிற்கிறாரு, நீங்கள் மந்திர ஓதுற சாமியார் நிற்கிறார், இப்படி பல பேர் நிற்கிறாங்களே.
ம். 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 ம்.
இப்போ தொடர்பு இல்லாமையா மீனாவுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து அந்த விழா கூட்டிகிட்டு போயிருப்பார். மீனா சும்மாலாம் போகாது.
ம். ம்.
மீனாவும் கலா மாஸ்டரும் கண்டிப்பாக சும்மா போயிருக்க மாட்டாங்க. எதுக்கு போயிருப்பாங்க? அவங்களுக்கான ஒரு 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 நாள் கால் சீட், ஒரு நாள் கால் ஷீட் 10 லட்ச ரூபா. நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸில் டெல்லிக்கும் சென்னைக்கும் டிக்கெட்டு.
ம். ம்.
அங்கே போய் இறங்கினோடனே இப்போ BMW காரில் கூட்டிகிட்டு போய் மௌரியா சேட்டனில் ரூம் போட்டு கொடுக்கணும்.
ம்.
இப்போ இதெல்லாம் இதுதான் என்னென்னா, இந்த விழாவில் நிறைய பிரபலங்கள் கலந்துருப்பாங்க. இந்த பிரபலங்களுக்கு மத்தியில் மீனாவும் கலந்து கொள்வது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
குஷ்பு அவர்களை வந்து கூப்பிடல. குஷ்பு அவர்கள் வந்து வந்திருக்கணும். பிஜேபியில சேர்ந்த ஒரு நபர். அவர்களை விட்டுவிட்டு அவர்களும் நடிகை தான். மீனாவை கூப்பிட்டார்கள். அப்போது குஷ்பிடத்திற்கு மீனாவை கொண்டு வர போறாங்கன்ற ஒரு வாதமும் தொடர்ந்து இருக்கு. இது ஏற்புடையதுன்னு பாக்குறீங்களா?
குஷ்பு கூட ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கார். யார்? முருகன். குஷ்பு கூட ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கு. குஷ்புவை பிஜேபியில் சேர்த்ததே முருகன் தான்.
ம். ம். கட்சி ரீதியா நெருக்கமா இருக்காருன்றீங்க.
குஷ்புவை
கட்சி ரீதியா நெருக்கமா இருக்காருன்றீங்க.
ஆமாம், குஷ்புவை பிஜேபியில் சேர்த்ததே முருகன் தான்.
ம். ம்.
அந்த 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 கூட்டத்தில் குஷ்புவும் இருந்தார்.
ம். ம்.
எங்க எல்முருகனுடைய அந்த பொங்கல் விழாவில் குஷ்பு இருந்தார்.
எல்முருகனுடைய விழாவுல. ம். ம்.
குஷ்பு இந்த படம் எடுத்த நபர் குஷ்புவை எடுக்கலை, மீனாவை மட்டும் எடுத்திருக்கார்.
ம். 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 ம்.
மீனாவை மட்டும் எடுத்திருப்பார். இல்லை குஷ்பு எடுத்ததா கொடுக்கல, யார்கிட்ட? சூர்யாட்ட கொடுக்கல.
ம்.
இதுதான் அந்த நிகழ்ச்சியில் 4 பேருக்கு மட்டும் பொங்கல் விழா இல்லை, அதில் 100 பேர் கலந்துருக்காங்க.
ம்.
அதில் குஷ்புவும் இருந்தார்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் பொங்கல் விழாவை குஷ்பு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ரெண்டாவது குஷ்புவை பிஜேபி சேர்த்ததே எல் முருகன் தான்.
ம். l murugan தான்.
அவர் தான் அந்த திரைப்பட ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர், சாரி ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டரில் இந்த ஊடக தொடர்பு மினிஸ்டர், செய்தித்துறை அமைச்சர் இல்லையா?
ம், ம். ம், ம்.
செய்தித்துறை அமைச்சராக இருக்கும்போது செய்தித்துறை சார்பாக படம் எடுப்பதை, விளம்பர படம் எடுக்கிற கான்ட்ராக்ட் பூரா யாருக்கு கொடுக்குறாங்க? குஷ்பு தான் கொடுக்குறாங்க.
ம், ம்.
குஷ்பு கொடுக்கும்போது குஷ்புவை விரட்டிட்டு எப்படி meena கொண்டு வருவார்?
ம்.
இந்த இந்த முட்டாள்களுடைய வாதங்க. நிறைய முட்டாள் மீடியாக்குள்ளே வந்துட்டான், மூளையே இல்லாத பையெல்லாம் வந்துட்டான்.
ம், ம்.
அப்போ அவன் எது தனக்கு தேவையோ அதை கொளுத்தி போடுறது.
சமீபத்தில் வந்து இந்த அரசியல் பிரச்சனைகளை நிறைய நடிகைகள் கூட தொடர்பு படுத்தி பேசுற விஷயத்த மாத்திக்கிறோம். ஏன் அரசியல் தளத்தை இப்படி கொண்டு போற ஒரு நிலைமை வந்துருச்சு?
இல்லை, அரசியல் பூரா சினிமா தானே இருக்குது.
ம், ம்.
அரசியல் பூரா சினிமா தானே இருக்குது. சினிமா இல்லாமல் அரசியல் ஏது? இதை புதுசாக இன்றைக்கி தான் நடிகர்கள் வந்த மாதிரி பேசுகிறீங்க.
ம். ம், ம்.
ஜெயலலிதா யார்? எம்ஜிஆர் யார்? சிவாஜி யார்? அமிதாப் பச்சன் யார்? எல்லாம் யார்?
நடிகர்கள்.
தர்மேந்திரா யார்?
ம்.
இப்போ இருக்கிற ஆந்திராவில் ஜெயிச்சார்ல பவன்குமார் யார்?
ம்.
எல்லாம் யார்? சிரஞ்சீவி யார்? நடிகர்களே இல்லாமல், நடிகர் நடிகைகளே இல்லாமல் சினிமா அரசியலே இல்லை.
அப்படி ஒரு ஆரோக்கியமான நடிகர்கள் ஒரு அரசியல் பண்ணா பரவால்ல. ஆனா திரைமறைவுல வந்து இவர்கள் அவர்கள் கூட இருக்காங்க, தொடர்புல இருக்காங்க. இது மாரியான அரசியல் பேசும்போது தானே இது வந்து கொச்சையாக மாறுகிறது.
இல்லை, அது அதாவது நீங்கள் மனநோயாளிகள் அப்படி தாங்க பேசுவான்.
ம்.
பித்தம் பிடிச்சவன் மனநோயாளிகள் அதுதான் பேசுவான்.
ம்.
ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்தா அதுக்கு ஒரு காரணம் கற்பவன் கண்டிப்பாக ஒரு மலிவான ஆளாக தான் இருக்க முடியும்.
ம், ம்.
மலிவான மனநோயாளியாக தான் இருக்க முடியும். சித்தம் கலந்து குடும்பம் கெட்டுப்போன ஆளாக தான் இருப்பான். ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்தாலே அதுக்குள்ளே ஒரு பெரிய அசிங்கத்தை சொல்லுகிறவன் எப்படி சரியான ஆளாக இருக்க முடியும்?
ம், ம்.
அது அவனுடைய தனிப்பட்ட விஷயம். அது அவனுடைய பிரச்சனைன்னு வந்துதா?
தனிப்பட்ட. ம்.
யாராவது புகார் கொடுத்தாங்களா? இல்லை.
ம்.
ஜெயலலிதா கூட ஒருக்கா ஆளுநர் மாளிகை போனால் என்னை தவறாக என்னை முயற்சித்தாருன்னு சென்னாரெட்டி மேலே அந்த மாதிரி புகார் சொல்லிச்சு ஜெயலலிதா. இதே தப்பான புகார், இதே தப்பான.
ம், ம்.
இந்த பொம்பளை மூணாம் தர நடிகை ஜெயலலிதா, மூன்றாம் தர நாலாம் தர நடிகை. நீங்கள் போய் அதை திருச்சியில் போய் இந்த மாதிரி ரெக்கார்ட் டான்ஸ்லாம் ஆடி இருக்கு. யார்?
ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதா. மூப்பனார் வீட்டு மூப்பனார் தம்பி கல்யாணத்தில் அந்த மாதிரி தான் ரெக்கார்ட் டான்ஸு.
ம்.
முதலமைச்சர் ஆட்சி எல்லாம் மறந்துடாது. பழைய வரலாறுகளை தோண்டி பார்க்குற பொழுது நடிகைகளே நாலாம் தர நடிகைகள் தான். ஆனால் நடிகைகளோ நடிகர்களோ இல்லை முதலாளியோ பண்ணையாரோ அவன் விருப்பப்பட்டால் அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம்.
ம், ம்.
அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அசிங்கங்கள் பூராமே அரசியலாக மாறி போச்சு.
ம், ம், ம்.
அதனால் நம்ம நல்லவனுக்கு அடையாளம். நீங்கள் அசிங்கங்களை கேவலங்களை தோண்டி துருவி பார்ப்பது என்பது மனிதர்களுக்கு உண்டான இயல்பல்ல. மனிதர்களுக்கு உண்டான இயல்பல்ல.
உண்டான இயல்பு.
நீங்கள் கேவலமான சிந்தனை உள்ளவன் அவனுடைய பிறப்பே கேவலமாக இருக்கும். கேவலமான சிந்தனை உடையவன் ஒரு பெண்ணை பற்றி அந்த புறத்துக்குள்ளே போய் பார்க்கணும்னு நினைக்கிறவன், பார்த்ததை ரசிகர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் கண்டிப்பாக அவருடைய பிறப்பே தப்பாக இருக்கும். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பல பல நூறு இடங்களில் அப்பாவிகள் தான் பலியாடாகளாக ஆக்கப்படுகிறார்கள். இந்த ஆணாதிக்க சமூகத்தில் பெண்கள் தான் நீங்கள் வக்கர புத்தியோடு இருக்கிற ஆணாதிக்க சமூகத்தினுடைய நீங்கள் முகத்தை கிழிப்பது தான் அவருடைய வேலை. நீங்கள் நடிகையாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், அவர்களை நீங்கள் கருணாநிதி தான் சொல்லுவார். இப்போ நேரு இந்திய பிரதமர், சினிமாவோ இலங்கை பிரதமர். கருணாநிதி வசனம் சொல்லுவார், நேருவும் மனைவியை இழந்தவர், சினிமாவும் கணவரை இழந்தவர், இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருந்தாங்குவார் கருணாநிதி. ஒரு அசிங்கமான இலக்கியம் அது. கருணாநிதி எழுதிய ஒரு அசிங்கமான இலக்கியம். ஆமாம். அப்புறம் நீங்கள் இப்போ பல உதாரணங்களை சொல்லலாம். சட்டசபையிலேயே நீங்கள் தமிழ்நாட்டை எங்கே தேடுவதுன்னா பாவாடையை நீக்கி நாடாவை அவிழ்த்து பார்த்தா தமிழ்நாடு தெரியுங்குவார். கோப்பில் ஃபைல் இருக்கிற பாவாடை நாடா இப்படிங்குவார். இப்படி அசிங்கமான இலக்கியங்கள் தான் திராவிட இயக்க இலக்கியம். அதனால் முருகன் வீட்டுக்கு மீனாவும் போயிருக்காங்க, குஷ்புவும் போயிருக்காங்க.
ம், ம், ம்.
ஏறக்குறைய ஒரு 100 பேர் கலந்துக்கிட்டாங்க. 4 பேரை வச்சு பொங்கல் வைக்கிறது தமிழர் விழா இல்லை. படம் எடுத்தவன் மீனா, கலா மாஸ்டர், பிரதமர் அந்த படத்தை எடுத்திருக்கான். அதில் நிறைய நடிகைகள் தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை பிரபலங்களும் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள், பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லாமே கலந்துருக்காங்க. இது நீங்கள் ஒரு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு, பிரதமர் அலுவலகத்துக்கு ஒரு நடிகையோ நடிகர்களோ விரும்பி வரவழைப்பது என்பது ஒரு ஒரு மரபு தான்.
ம், ம்.
மரபு. நீங்கள் கிரிக்கெட் நடக்குது, உலகத் தலைவர்கள் வர்றாங்க. அப்போ உலக தலைவர்கள் வரும்போது உலக அலைகள்னு வரவேற்பது இயற்கை தானே.
ம், ம்.
ஐஸ்வர்யா ராயா இருக்கட்டும், சுஸ்மிதா சென்னா இருக்கட்டும், உலகத் தலைவர்கள் ஏதாவது ஒரு மாநாட்டுக்காகவோ வருகிற பொழுது இவங்க உலக அழகி பட்டம் வாங்கினவங்க, முன்னாள் அழகிகள். முன்னாள் அழகிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரதமருக்கோ அதிபர்களுக்கோ பூங்குத்து கொடுப்பது மரபு தானே.
வழக்கம்.
அதுக்காக அந்த உலக அழகியும் அந்த வெளிநாட்டு அதிபரும் தொடர்புலக்கான சொல்ல முடியும்?
தொடர்புல இருக்காங்க எப்படி சொல்றது?
தவறான சார். ஆண்களை பெண்களும் பெண்களுக்கு ஆண்களுக்கும் இரண்டு பேருக்கும் ஒருவரை ஒருவர் விரும்பினா அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதை நீங்கள் அந்த புறத்துக்குள்ளே போய் நீங்கள் அரசியலை பார்ப்பது தவறாக பிறந்தவர்களுடைய கொள்கை வியாபாரமே தவிர அது சரியானது அல்ல.
அரசியலை நுழைப்பது. உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள் ஐயா.
நன்றி, வணக்கம்.